நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட சாந்தி மேடம் அவர்களுக்கு மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உடல் உபாதை என்பது இன்னைக்கு பெரும்பாலானவர்களுக்கு வயது பேதமில்லாம வந்து கொண்டிருக்கிறது. முன்னாடிலாம் இதய நோய் என்பது ஒரு 50-60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் வரும். கண் நோயெல்லாம் கூட அப்படித்தான். இப்போது அப்படி அல்ல. வயசு வித்தியாசம் இல்லாம எல்லா நோய் நொடிகளும் எல்லா வயதினருக்கும் வருது. வாழ்க்கை முறையில் மாற்றம், உட்கார்ந்த இடத்துல எழுந்திருக்காம வேலை பார்க்கறது, கொழுப்பு சர்க்கரை அதிகமுள்ள ஆரோக்கியமில்லாத உணவு பழக்க வழக்கம் காரணமா உயர் இரத்த அழுத்தம் சார்ந்த நோய்கள் நம்மில் பலருக்கும் வருது, பாதிக்கப்படுறோம். உயர் ரத்தம் பெரும்பாலும் அமைதியான கொலையாளி என அழைக்கப்படுகிறது. ஹை பிபி, உயர் இரத்த அழுத்தம் சர்க்கரை நோய், பக்கவாதம், மாரடைப்பு போன்ற உயிருக்கு ஆபத்தான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். உடம்புல இருக்கும் முக்கிய இரத்த நாளங்கள் சுருங்கும் போது உயர் இரத்த அழுத்தம் ஏற்படுது. இது உயிருக்கு ஆபத்தான பிரச்சனைகளை, சிக்கல்களை உருவாக்கும். மது, புகை பழக்கம் இது ரெண்டும் கூடவே கூடாது. குறிப்பா உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இது ரெண்டையும் அண்டவிடக்கூடாது. சாந்தி மேடம், ஊட்டச்சத்து மற்றும் நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் நமது உணவு முறையை மாற்றி அமைக்கிறது. தமனிகளில் கொழுப்பு சேர்வதை தடுக்கிறது. கூடுதல் கலோரிகள் இல்லாமல் ஆற்றல் அளவை அதிகரிக்கவும் இது உதவுது. கேரட், ஆப்பிள், பீட்ரூட், முள்ளங்கி, வாழைப்பழம் போன்ற உணவுகள் அனைத்தும் உயர் இரத்த அழுத்தத்தை சமாளிக்க உதவும் நார்ச்சத்து நிறைந்த உணவுகள். வாழைப்பழம் பொட்டாசியத்தின் சிறந்த மூலமாகும். உணவுல தினமும் தயிரை அதிகம் சேர்த்து கொள்வதால் பால் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் உயர் இரத்த அழுத்தத்தை தடுக்க அல்லது குறைக்க உதவுது. இது கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் ஆகியவற்றால் ஏற்படுது. ஹை பிபியால் பாதிக்கப்படுபவர்களுக்கு இது அவசியம். ஏன்னா மெக்னீசியம் இரத்த நாளங்களை தளர்த்துவதன் மூலம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. அதோட இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுக்குள் வைக்குது. மேலும் இவற்றில் உள்ள சுண்ணாம்பு சத்து இரத்த நாளங்கள் சுருங்கி அவற்றின் சீரான செயல்பாட்டை உறுதி செய்வதிலும் ஈடுபட்டிருக்கு. உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் எப்பவும் தங்கள் சாப்பாட்டை வானவில்லின் வண்ணங்கள் போன்று வண்ணமயமான உணவு வகைகளாக எடுத்துக்கொள்ளணும். பெர்ரி, தக்காளி, கீரை, முட்டைக்கோசு, கேரட், கிவி போன்ற காய் கனிகளை உட்கொள்ளணும். ஒட்டுமொத்தமாக ஊட்டச்சத்து நிறைந்த பழங்கள், காய்கறிகளை உட்கொள்ளுவது, சர்க்கரை அதிகமுள்ள உணவுகளை தவிர்ப்பது, ஒரு நாளைக்கு 6லிருந்து 8 மணி நேரம் தூக்கம், தினமும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி, இவை யாவும் உயர் இரத்த அழுத்தத்தை நீக்கக்கூடியவை. சாந்தி மேடம், அதைத்தான் வாழ்க்கை முறை மாற்றம் என்கிறோம், சரியான உணவு என்கிறோம். ருசிக்காக உண்ணும் பழக்கம் இப்போ நிறைய பேர்கிட்ட இருக்கு.
உடல் ஆரோக்கியத்தை கவனத்தில் கொண்டு உணவை உட்கொள்ளணும். உடம்புல சக்தி உற்பத்தியாவதற்கும் உடலில் உள்ள செல்கள் வளர்ச்சி அடைவதற்கும் உடல் உறுப்புகள் ஆரோக்கியமாக செயல்படுவதற்கும் நாம் உண்ணும் உணவு அவசியம்ங்கிறோம். அதே போல ஜீரணமாகக்கூடிய உணவும் உன்னதமானது. உடல் உபாதைகளை உண்டாக்காமல் செரிமானமாகக்கூடிய உணவையே தேர்ந்தெடுத்து உட்கொள்ளணும். உணவுக்கு சமமான அளவு உடற்பயிற்சியும் முக்கியத்துவம் பெறுது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.